இந்த விநாயகர் சிலை செய்கிறது வந்து கடந்த 33 வருஷமாக நான் இந்த நிறைவு பகுதியில் செஞ்சிட்ருக்கேன். இங்கே செய்கிற விநாயகரானது வந்து பல ஊருக்கு செல்கிறது. நாகை மாவட்டம், திருவாரூர், பட்டுக்கோட்டை அந்த பகுதிக்கெலாம் செல்கிறது. அதே போல் இங்கே உள்ள பிள்ளையார் செய்கிறது வந்து 3 அடியிலேருந்து 12 அடி வரைக்கும் செய்கிறோம். இந்த பிள்ளையார்கள் வந்து பல்வேறு விதமான வாகனங்களில் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனை வாகனத்தில், மூஞ்சிர் வாகனத்துலேருந்து அன்னம், மயில், புலி, சிங்கம், மாடு வாகனம், அன்னப்பறவை, பச்சைக்கிளி வாகனம், எருது வாகனம், அப்புறம் இந்த என்னென்ன இங்கே இருக்குதோ அவ்வளோ புலி வாகனம், யானை வாகனம், அப்படி பல வாகனங்களை செஞ்சுருக்கோம். இங்கே செய்கிற விநாயகரானது வந்து நம்ம விழுப்புரத்துலேருந்து எடுத்து வந்து செய்கிறோம். இது வந்து எந்த வித இயற்கைக்கு உபாதைக்கான பொருள் கிடையாது. எல்லாமே இயற்கையோடு உகந்தது தான், கரையக்கூடிய பொருட்கள் தான். இங்கே வந்து அந்த கரையக்கூடிய பொருட்களை தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். எந்த வித பொல்யூஷனும் நம்ம பிள்ளை விநாயகரால் உருவாகுது. அப்படியே நம்ம முன்னாடியே அதுக்கான நம்ம சான்றிதழ் தான் வாங்கி வச்சுருக்கோம். அதே போல் இந்த விநாயகரான வந்து இயற்கையான பெயிண்ட் தான், வாட்டர் கலரில் தான் இந்த பெயிண்ட் அடிச்சிருக்கோம். விநாயகரை பொறுத்த வரைக்கும் எளிதில் கரையக்கூடியது, இயற்கைக்கு மாசுபடக்கூடாது என்பதாலே இந்த விநாயகருக்கு வந்து எளிதில் வாட்டர் கலர் அடிக்கிற பெயிண்ட் தான் நம்ம அடிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து புதிய வகையான 10 அடி சிலையில் வந்து கருட வாகனம் வந்திருக்கு. அதில் டிராகன் அமைச்சது. அதுதான் இந்த வருஷம் புது வருஷம். அது 10 அடியில் உள்ளது. டிராகனில் கருட வாகனத்தை அமர்ந்து விநாயகர் வந்து அமர்ந்திருப்பார். அதுதான் இந்த வருஷம் புது வரவு.
என்னென்ன யூஸ் பண்ணுறீங்கண்ணா?
மெட்டீரியலா இந்த விநாயகர் சிலையில் வந்து நம்ம என்ன ஆகுதுன்னா கல் மாவு, குச்சி மாவு, சிமெண்ட் பேப்பரு, சவுக்கு குச்சி, இதுதான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். வேறு எதுவும் பயன்படுத்துறதில்ல.
ஆ, சொல்லுங்கண்ணா.
நாகை மாவட்டம் பெருநாட்டந்தோப்பு, திருமருகல் ஒன்றியம் பெருநாட்டந்தோப்புலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம், சிலை இங்கே தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க நிறவியில். இங்கே வந்து பார்த்தோம், எல்லாமே 20 அடி சிலை, 25 அடி சிலை, 15 அடி சிலை, இப்படிலாம் நிறையா சிலை இருந்துச்சு. நாங்கள் லேட்டாக வந்ததுனால எங்களுக்கு 5 அடி சிலை, 3 அடி சிலை அப்படி தான் காட்டினாங்க. நாங்கள் அதில் ஒரு 3 அடி சிலை நாங்கள் வாங்கியிருக்கோம். நல்லா குறைச்ச விலையில கொடுக்குறாங்க. நல்லாவும் வந்து எல்லாருக்கும் எல்லா சிலையும் காட்டுறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு டிசைன் எல்லா டிசைனும் நிறையாவே இருக்குது. நல்ல நல்ல மாடலாகவும் இருக்குது. இங்கே வந்து வாங்குறவங்க முன்கூட்டியே வந்தாங்கன்னாக்கா நல்லா வாங்கலாம். அடுத்த வருஷத்துக்கு வந்தோம்னா நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வரலான்னு நாங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். அதேமாரி முன்னாடியே வந்து வாங்குறதுக்கு நாங்களும் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.